சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பராம். Advaita 786 அன்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாரும் புண்ணியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு பதிவு. அது என்ன புண்ணியம், எதனால் இந்த பதிவு அப்படின்னு கேட்டால், நாளைய தினம் கார்த்திகை பௌர்ணமி, காலை நேரத்தில் பௌர்ணமி இருக்குது. இன்றைய தினம் அதாவது 14/12/2024 ஆகிய இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஒரு 4 மணி போல இந்த பௌர்ணமி ஆரம்பமாச்சு. நாளைய தினம் கிட்டத்தட்ட ஒரு 3, 3:30 மணி வரை இந்த பௌர்ணமி இருக்கு. இரவு நேரத்தில் செய்கின்ற பூஜைகளை 14ஆம் தேதியும், காலை நேரத்தில் செய்கின்ற பூஜைகளை 15ஆம் தேதியும் செய்ய வேண்டும். அந்த விதத்தில் நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கார்த்திகை மாதத்தினுடைய நிறைவு நாள், முழுமை பெற்ற நாள், பூரண நாள் இப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டால், நமக்கு திங்கட்கிழமையிலிருந்து மார்கழி பிறக்குது 16ஆம் தேதி. நாளைய தினம் நிறைவு நாள். நான் இதற்கு முன்பாகவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இந்த எந்த மாதமாக இருந்தாலும் அந்த மாதத்தின் சாரம், அதாவது முழு பலன் என்பது முதல் நாள் இருக்கும், அதாவது பூரண நாள் இருக்கும், பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நாட்கள் இருக்கும். அப்போ நாளைய தினம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 இருக்குது. என்னென்ன 2 அப்படின்னா, பௌர்ணமியும் இருக்குது, அடுத்து அந்த கார்த்திகையினுடைய அந்த பூரணத்துவமும் நாளைய தினம் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து ஞாயிற்றுக்கிழமை வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. இந்த நாள் நல்லா நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நம்முடைய புண்ணியம் என்பது விருத்தியாகும். கார்த்திகை அப்படின்னாலே குளியல் தான். அதனால் நாளைய தினம் காலையில் எழுந்துக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக கூட எழுந்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு 5 மணி போல் எழுந்துக்கோங்க. எழுந்துட்டு வெது வெதுன்னு வெந்நீர் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரொம்ப சூடாக குளிக்கக்கூடாது. இந்த கார்த்திகை ஸ்நானத்திற்கு பச்சை தண்ணி தான் குளிக்கணும். முடியாதவர்கள் இப்படி செய்யலாம். என்ன பண்ணுங்க அப்படின்னாக்கா, போயிட்டு நல்லா சோப்பு எல்லாம் போட்டு நல்லா குளிச்சுட்டு வெளியில் வந்து ஒரு துணியை கட்டிக்கோங்க. இப்போ பெண்கள் அப்படின்னா, அம்மா நாங்கள் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, 2 புடவையை நாங்கள் மாற்றணுமா அப்படின்னு. ஒரு நாள் தானே, கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அந்த மாதிரி புடவையை மாற்றிட்டு, அதாவது நெற்றியில் குங்குமம் வச்சு நீங்கள் சுவாமி அறையில் ஒரு ஆசனம் போட்டு அமர்ந்து, நான் கார்த்திகை ஸ்நானம் இன்றைய தினம் செய்ய போகிறேன் அப்படின்னு சுவாமி கிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவோ, அது எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் பரவாயில்ல. கடன் அடையணும், நகை கடன் அடையணும், குழந்தைகள் நல்லா படிக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும், ஒரு வீடு கட்டணும், வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், இப்படி நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுங்கள். சொல்வதற்கு முன்னாடி உங்களுடைய கோத்திரம், உங்களுடைய பெயர், உங்களுடைய அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய பெயர், கணவர், குழந்தைகள் எல்லார் பெயர், நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்க, அது எல்லாத்தையும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து சுவாமிக்கிட்ட உங்கள் கஷ்டத்தை சொல்லிவிட்டு மறுபடியும் வந்து சோப்பு கீப்பெல்லாம் எதுவும் போட்டுக்கக்கூடாது. அப்படியே நீங்கள் எந்த துணியை உடுத்துட்டு இருக்கீங்களோ அப்படியே தண்ணீர் இது பண்ணி நீங்கள் குளிச்சிடணும். முதல் முறை வந்து நீங்கள் வந்து தலைக்கு குளிக்கணும். ரெண்டாவது முறை தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து வெறும் தண்ணீர் வந்து கண்ட ஸ்நானம்னு சொல்லுவாங்க, தொண்டை வரை, அது வரைக்கும் செஞ்சு முடிச்சிடுங்க. இப்போ வந்து இந்த ஸ்நான பலன் என்பது முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய கோரிக்கைகள் பலித்தமாகும். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.